ரஃபாவில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். கொல்லப்பட்டவர்களில் அதிகமானவர்கள் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. டல் அஸ் சுல்தான் பகுதியிலேயே குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காசா உட்பட சில பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டுள்ளதாகவும் இதில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் காசாவின் மருத்துவ வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் மீது ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியதாக ஹமாஸ் அமைப்பின் ஆயுதப்படைகள் தெரிவித்துள்ளன. டெல் அவிவ் நகர் மக்களுக்கு இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் ராணுவத்திற்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் நீடித்து வருகிறது. இதனால் காசாவில் வசித்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். பலர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் அப்பிராந்தியத்தில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் காசா முனையில் இருந்து டெல் அவிவ் நகர் மீது ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியதாக ஹமாஸ் அமைப்பினரின் ஆயுத பிரிவு தெரிவித்துள்ளது. அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இந்த தாக்குதலை நடத்தியதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இச்சூழ்நிலையில் ராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்தப்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக எச்சரிக்கும் வகையில் டெல் அவிவ் நகர் மக்களுக்கு சைரன் ஒலியை எழுப்பி இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த பின்னணியிலேயே ரஃபாவில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த ஆறு மாத காலமாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த மோதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தையாயிரத்தை கடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.